வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நல்ல தரமான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் வச்சிருக்கக்கூடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே அந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய டீத் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டீத்துமே புதுசு இப்போ தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி top plate wall block good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு, பின்ன முன்னாடி பூமினுடைய பின்னு புஷ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய முன்னாடி பூமினுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பேக் பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான டைமிங்க்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருந்தாவே இன்ஜின் கியர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிருந்தீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸு கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.